அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய இஸ்லாமிய கேள்விகளும் பதில்களும். முதலாவது கேள்வி, உமது இறைவன் யார் என்பதை நாங்கள் கேட்க வேண்டும். அதற்கான பதில், எனது இறைவன் அல்லாஹ். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆனின் ஆறாவது அத்தியாயத்தின் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது.
أغير الله أبغي ربا وهو رب كل شيء.
அல்லாஹ் அல்லாதவனையா இரட்சகனாக நான் எடுத்துக்கொள்வேன்? அவனே அனைத்து பொருட்களினதும் இரட்சகனாக இருக்கின்றான் என நபியே நீர் கூறுவீராக. எனவே அனைத்து பொருட்களின் இரட்சகனாகிய அல்லாஹ் தான் எங்களுடைய இறைவன் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்றும் எங்களுடைய இரட்சகனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்லவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.